Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்ச் மெனு, அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக யாரும் என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. எடுத்ததுமே வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டா என்னோடய வீடியோஸ் வந்து சக்ஸஸ் வீடியோவில் போய் நிற்காது. அதனால் என்னோடய வீடியோஸ்க்கு வந்து வியூஸ் கிடைக்க வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ப்ளீஸ் மறக்காமல் நான் சொல்கிறது பண்ணிடுங்க. அப்புறம் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய கவுண்ட் வந்து 10,000 வரப்போகுது. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் 10,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிடுவோம். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பொட்டேட்டோ வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுற பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம். லாஸ்ட்டாக வந்து மேகி நூடுல்ஸில் வந்து ஒரு மசாலா பேக்கெட் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து அதிகமாக வந்து மேகி கிண்டுற சமயத்தில் ஒரு 2 பேக்கெட்டை தானே யூஸ் பண்ணுவோம். மீதி மசாலா பேக்கெட்டை எடுத்து வைப்போம்ல, அதை நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்குவேன். அது அப்புறம் தேவையான அளவு உப்புத்தூள் எல்லாம் போட்டு நல்லா பெரட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஆயில் ஊற்றி ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு பூடு பல் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா தட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எடுத்து அது மேலே நம்ம போட்டுறலாம். பெரட்டி வச்சுருக்க உருளைக்கிழங்க அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அப்புறம் பெரட்டி போட்டுக்கலாம். இப்போ வந்து எப்போவுமே நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி பொரிப்பேன். சரி இந்த தடவை பசங்களுக்கு வந்து சிப்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு இப்படி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அதுகளுக்கு. லஞ்சுக்கே முடிஞ்சிருச்சு, மீதம்லாம் இல்லை. எப்போவும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணோம்னா டின்னருக்கும் இருக்கும். இந்த தடவை லஞ்சிலே முடிஞ்சிருச்சு. நான் இதை பொடிசு பொடிசாக தான் கட் பண்ணி எப்பவும் பொரிப்பேன். இந்த தடவை இந்த மாதிரி பொரிக்கும், பசங்க விரும்பி சாப்பிட்டாங்க. பக்கத்தில் வெந்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா எனக்காக போட்டிருக்கிறது சுடுகஞ்சி தான் பகலைக்கு. நைட்டுக்கு வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா இடியப்பம். எப்போவுமே குழம்பு ஊற்றி சாப்பிட்றது கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஆனால் என்ன குழம்புனா எனக்கு சூப்பு தான் ஊற்றி சாப்பிடணும், வேறு எதுவும் நான் சாப்பிடக்கூடாது. ஏன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கனால நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால் தக்காளி வெங்காயம் ஒரு முட்டையை ஊற்றி கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு அதை வந்து பிரியாணி மாதிரி கிண்டி நான் சாப்பிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி நாளைக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கேப்ப மாவில் பசங்களுக்கு ஹெல்த்தியான இட்லி தோசை சுட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துருக்கிறேன். ஏன்னா கேப்பைனா சாப்பிட மாட்டாங்க, இட்லியாக ஊற்றும் போதோ விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து தோசை சாப்பிடக்கூடாது, அதனால் எனக்கு இட்லி, பசங்களுக்கு தோசை. என்னென்ன எடுத்துக்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அரிசி, அரை கப் கேப்பை, கால் கப்பு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், அவ்வளோதான். அது நல்லா ஒரு நாளாக சேர்த்து ஊற வச்சிட்டேன், கொஞ்சம் தானே. அதனால் ஆட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து இட்லிக்கு ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஹெல்த்தியான உணவுலாம் இப்போ உள்ள பசங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி வித்தியாசம் வித்தியாசமாக பண்ணி கொடுத்தா தான் உண்டு. கேப்பை தோசையோ கேப்பை இட்லியோ இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா தான் உண்டு. கேப்ப மாவில் செஞ்ச எந்த திங்ஸும் சாப்பிட மாட்டாங்க. இப்படி நம்ம பண்ணி கொடுத்தோம்னா அவங்க இது வந்து இட்லி தானே அப்படி தோசை தானே அப்படின்னு சாப்பிட்றாங்க. பையன் இட்லி திம்பா, பொண்ணு திங்காது, அதுக்கு தோசை தான். நான் வந்து அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி அதை வந்து பாட்டிலில் கொட்டி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதை பாட்டிலில் கொட்டி வச்சாச்சு. மீதத்தை ஊற போட்டாச்சு.
நம்மளுமே இந்த மாதிரி உணவுகளை வந்து பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு நம்மளும் இவ்வளோ நாளாக ஒதுக்கி வச்சாச்சு. நான் இது வரைக்கும் இதை வந்து யூஸ் பண்ணலை. இப்போ தான் 1 இயராக தான் இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணுறேன். கேழ்வரகு, குதிரைவாலி அரிசி, அப்புறம் வந்து திணை அரிசி, இந்த மாதிரி இதெல்லாம் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் இட்லி தோசைக்கு. அப்புறம் கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து சேர்க்க விட மாட்டேங்கிறாங்க. உளுந்தங்களி இந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. அவங்க சாப்பிடாதனால நம்மளும் அதை சாப்பிட மாட்டோம். ஏன்னா நம்ம ஒரு ஆளுக்காக அதை பண்ணணுமேனு சொல்லிட்டு நம்மளும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு தான் இப்படி ஆகுது. அதனால் இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா கருப்பு உளுந்து அதையும் நான் வந்து இட்லி தோசைக்கு வாங்கி வச்சு சேர்த்துக்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ராகி மாவு வந்து வேறு எதுவும் சாப்பிட மாட்டாங்கிறதுக்காக தான் நான் வந்து ராகியில் வந்து ப்ரௌனி கேக் பண்ணி கொடுத்துருவேன். அது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அது ஹெல்த்தியானதும் கூட. நம்ம வந்து கண்ட கண்ட பொருளையும் போட்டு அந்த கலரில் பண்ணி கொடுக்குறதுக்கு கேப்ப மாவாலேயே ப்ரௌனி கேக் சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். எல்லாமே ஹெல்த்தியானதான், ஆனால் அதில் அன்ஹெல்த்தியான ஃபுட்டும் நம்ம சேர்த்துருவோம். இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தோம்னா அதுங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளுக்கும் அது பிடிக்கும். அதுங்களுக்கு வந்து அது ராகி ப்ரௌனின்னு தெரியாது, அவங்க சாக்லேட் ப்ரௌனின்னு நினச்சி தான் சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் செமையாக இருந்துச்சுன்னு சொன்னிச்சு என் பொண்ணு. அதே மாதிரி வால்நட், பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பிஸ்தானா சாப்பிட்ருவாங்க. மற்றபடி வால்நட்லாம் சாப்பிட விரும்ப மாட்டாங்க, கசக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ப்ரௌனி பண்ணும்போது நம்ம அதெல்லாம் சேர்த்து கொடுத்தோம்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இட்லி பாத்திரத்தை வந்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தை வச்சு அந்த தட்டு எடுத்து வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இட்லியை ஊற்றுனோம்னா அது வந்து ஒட்டாது. நம்ம இதுக்காக ஆயில் தடவி தான் இட்லி ஊற்றணும், அப்போ தான் ஒட்டாதுன்னெலாம் கிடையாது. நம்ம தட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் ஊற்றுனாவே அது ஒட்டாது, ஒன்றோட ஒன்று, சாரி தட்டோட ஒட்டாது. இது வந்து பார்த்திங்கன்னா பேபி இட்லி சட்டி தான். இதில் வந்து 8 பீஸ் ஊற்றலாம். குட்டி குட்டியாக தான் இருக்கும். பெரிய இட்லி சட்டி இருக்குது, பெரிய இட்லி குக்கர் இருக்குது. ஆனாலும் யாருமே இட்லி சாப்பிடாதனால நான் எனக்கு மட்டும் இதில் ஊற்றி அவிய வச்சுட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு அப்புறம் நைட் டின்னர் ரெண்டுக்கும் நான் எனக்கு சேர்த்து மொத்தமாக அவிச்சு வச்சுட்டேன். கிரைண்டர்லலாம் எப்போவும் ஆட்டினதில்லை, மிக்சியில் தான் ஆட்டுவேன். மிக்சியிலே ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வரும் ஆட்டி நம்ம இட்லியை வச்சோம்னா. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அவ்வளோதான். நைட்டு அரைச்ச தக்காளி சட்னி இருந்துச்சு, அதை ஹீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓகே கேஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.